அனைவருக்கும் வணக்கம். பரமசிவம், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் திருப்பூர் மேற்கு மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர். நாட்டு மக்களின் முதுகெலும்பு முதுகெலும்பு என்று சொல்லக்கூடிய உழவர் பெருமக்கள் ஒரு புறம், இன்னொரு புறம் நாட்டு மக்களை காப்பாற்றுகின்ற இராணுவ வீரர்கள் ஒரு புறம். இவர்கள் இருவரையும் ஆளுகின்ற அரசாகட்டும் அரசியல்வாதிகளாகட்டும் நாட்டின் முதுகெலும்பு என்று பெயரளவுக்கு மட்டும்தான் சொல்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்குதா என்று கேட்டால் எந்த உதவிகளும் இந்த இருவருக்கும் கிடைப்பது இல்லை. நாட்டு மக்கள் நிம்மதியாக தூங்க வேண்டும் என்பதற்காக தன் குடும்பத்தையும் மறந்து எல்லையிலே இராணுவ வீரன் தன் உயிரையும் துச்சமென நினைச்சு நாட்டை காப்பாற்ற பாடுபடுகின்றான். அதே மாதிரி ஒருபுறம் உழவர் பெருமக்கள் புயல் என்றும் மழை என்றும் வெயில் என்றும் பாராமல் இரவு பகலாக பாம்பு கடிக்கும் பல்லி கடிக்கும் அடிபட்டு தன் உயிரையும் துச்சமென நினைத்து நாட்டு மக்களுக்கு பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக உழவர் பெருமக்கள் ஒருபுறம் கோவணத்தோடு தன் உற்பத்தி செய்து கொடுத்தாலும் கூட உடுத்துவதற்கு உடையில்லாமல் கோவணத்தோடு நாட்டு மக்களுக்கு உணவளிக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இருவரையும் அரசு கண்டுகொள்ளாமல் இருப்பது வேதனைக்குரியது, வெட்கக்கேடானது. இந்த இரு துருவங்களும் ஒன்றிணைந்தால் என்ன நடக்கும் என்பது அரசுக்கும் அரசியல்வாதிக்கும் தெரிவிக்கின்ற நாள் விரைவில் வர இருக்கின்றது. ஆகவே வருகின்ற 7ஆம் தேதி டிசம்பர் 7 இராணுவ வீரர்களுக்கு மரியாதை கொடுத்து தேநீர் கொடுக்கின்ற சம்பிரதாயத்தை வைத்திருக்கின்றார்கள். அந்த நாளிலே இராணுவ வீரர்கள், நம் நாட்டை காக்கின்ற இராணுவ வீரர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அந்த மரியாதையை ஏற்பதை தவிர்த்துவிட்டு அரியலூரிலே நடந்த இராணுவ வீரருக்கு நடந்த அவமரியாதையை தட்டி கேட்கின்ற முகமாக இரு துருவங்களும் ஒன்றிணைந்து அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக கண்டன குரல் எழுப்புவோம். அரசை அவமதிப்பதற்காக அல்ல, இராணுவ வீரர்களுக்கும் விவசாயிகளுக்கும் உரிய மரியாதை வேண்டும் என்பதற்காக. ஆகவே ஒன்று திரளுவோம், வென்று காட்டுவோம், வாருங்கள் அன்பு சகோதரர்களே என்று உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்தியாவின் முதுகெலும்பாக திகழும் விவசாயிகளையும் இராணுவ வீரர்களையும் அவமதிக்கும் செயல் தமிழ்நாட்டில் தொடர்ந்து கொண்டே இருக்கின்ற காரணத்தால் நாம் டிசம்பர் 7ஆம் தேதி நடத்த இருக்கும் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் விவசாயிகள் சங்கமும் நம்மோடு கைகோர்த்திருப்பது மிகவும் சிறப்பான ஒன்றாகும்.
தமிழகத்தில் வசிக்கும் முன்னாள் இராணுவ வீரர்களும் விடுமுறையில் வந்திருக்கும் இந்நாள் இராணுவ வீரர்கள் அனைவரும் டிசம்பர் 7 அன்று அரியலூர் மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன்பு காலை 9:30 மணி அளவில் ஒன்று கூடுவோம். நம்முடைய கண்டனத்தை அறவழியில் அரசுக்கு வெளிப்படுத்துவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.